அதெல்லாம் நீங்க வாங்க, நம்ம பெருமாள் சாமி
எப்போ வீடு விடுப்பா. இந்த ஒரு ஆள் காணிக்கை எடுங்கப்பா, விட்டோமா
கூட நான் வச்சிருக்கேன். நான் எங்க இங்கே இருக்கேன். எண்ணிக்கிறோமாப்பா? கடைசியா கடைசி கடைசி எண்ணிக்கிறோம். இல்ல கடைசி எண்ணிக்கிறோம்.
வீடுப்பா சாமி.
படிச்சுக்கிட்டே தட்டை கையில் உண்டுக்கு வாயிலே சொல்லு, அப்படியே மக்கள் பின்னால மக்கள் நடக்க வேண்டியது.
சாமி வீடு விடு.
அவ்வளவுதான்.
வாங்கிட்டியா பாட்டா வீதியே வாங்கடா.
அதுல அங்க வச்சு கிடப்பா. கையில வச்சு டப்பா கையில உண்டு வாடா. வண்டி டப்பா எடுத்து
கணபதியே சாமி கணபதியே, எங்களை காத்தருள வேண்டுமையா கணபதியே சாமி கணபதியே.
என்னப்பா வீதியை கொண்டு போய் அப்படியே போவீங்களா? ஏ எல்லா சாமியில் பின்னாடி வாங்கப்பா. ஏய் நர்றா
வேண்டுமையா கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே,
ஆட்டோ ஆட்டோ
காத்தருள வேண்டுமையா கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே, தொந்தி வைத்தவனா கணபதியே சாமி கணபதியே.
அந்த ரேடியோ எடுத்து கொடுத்தா அப்புறம் கொடுத்துருக்காங்களா? அதுலேயே சோளம் இருக்கு, அது அவர் சார்ஜ் இருக்கு, மக்களை கூட்டுறதுக்கு சௌரியமா இருக்கும். எடுத்து கொடுத்துரு
வாடா. ஏய் மேலே இருக்கிற சாவின்னா அப்புறம் என்கிட்ட சாவி அங்கே வண்டியில் வைப்பேன். நான் வண்டியில் வைப்பேன்டா, வண்டியில் வைப்பேன்.
வரிசையா நிப்பாட்டுங்க சாமி, வரிசையா நில்லுங்க, வரிசையா நின்று வாங்கி சாமி கும்பிட்டு வாங்க.
நீ அப்படியே நெத்தில துண்டு வை மாமா. துண்டு வச்சுட்டு அப்படியே மாலை போடுங்க. சரி, நீ சித்தப்பா பெரியப்பா கொடுத்து நீ அந்த துண்டை காமி, அவருக்கு மாலை போட்டு இல்ல, அவர் வைக்கட்டும், அந்த துண்டு காமி.
ஒண்ணு அதுங்க துண்டு வச்சுக்கிட்டே மாலை போடு. வாங்கி வாங்க போய்.
அது ஒரு காலில் உருவி சொல்ல.
சும்மா லேஸ் லேசா அது
சரிம்மா.
சும்மா இருக்குங்க. ஏமாய் இந்தம்மா.
முன்னாடி அங்கேயே இருக்கு, விட்றாத. முன்னாடி அங்கேயே இருக்கு.
வாயா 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 வாயா.
இதெல்லாம் பாரு, மாடு ஜோடிச்ச மாதிரி இங்கே குட்டி கண்ணை மூட ஊதி
வாங்கி.
வாங்க வாங்க
இந்த அண்ணனுக்கு வைப்பா.
வாங்க வாங்க வாங்க.
எப்பாய், அண்ணனுக்கு வை.
இங்கே இங்கே
வைக்கிறேன் வைக்கிறேன்.
இங்கே வாம்மா,
ஆமா, கூட தட்டுல இல்லை.
இங்கிட்ட கூட வாம்மா. அரிசியா இப்போ வாங்குறேன், அந்த முன்னாடி போ.
போயிட்டு இருக்கு லைவ் ஓடி. லைவ் எவ்வளோ பார்க்குறாங்க? ஏனே லைவ் எவ்வளோ ஓடி இருக்கு?
ஆ
இன்னும் வைக்கலையா?
பார்த்தா அஞ்சு நிமிஷம் போட்டிருக்கு.
வாங்கிக்கிறீங்களா?
எவ்வளோ பேர் பார்க்குறாங்க?
ஆ
ஒரு பதினஞ்சு பேர் பார்க்குறாங்க.
வா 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 வா.
இங்கேயே ஐம்பது பார்க்குறேன்.
ம் எல்லாம் வாங்கிட்டு இல்லைப்பா. அந்த வாங்காததுல இருந்தால் வாங்கிக்கோங்க.
கையில்.
வாங்கிட்டீங்களா?
நாலு சூடம் கொடுக்கும் வாண்டிமா.
சாம்பா. என்னப்பா மாலையா?
கேட்டு போடப்பா.
நீ நீ போடுமானே, அவங்க போட்டு அப்புறம் நீ போடுறாங்க.
வரிசையை விடாம அப்படியே
போடு போடு போடு.
ஏய் ஏய் எங்கடா வர எங்கடா?
அந்த ரேசை கொஞ்சம்
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே போட்டுக்கா போட்டுக்கா.
போடு போடு, அப்புறம்
ஒன்றும் அவசரம், பொறுமையா எல்லாரும் ஒரு ஒரு மாலையை போடுங்க. சார் நீங்க ஒரு ஆள் வாங்கி போடுங்கம்மா.
போட்டு போடு.
அது நீங்க சொன்ன மிச்சமே
நீ வந்து நான் போடுறேன்.
ஏய் இல்லை சார் வாடா, ஏதாவது ஆட்டி
அப்ப
கொஞ்ச நேரம் தான் போய். ஏய் சவுண்ட் கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல, நமக்கு நேரத்தை போடலாம்.
பழனி முருகனுக்கு அரோகரா.
துண்டு வச்சுங்க சாமி, அந்த பிள்ளைக்கு எல்லாரும் எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னி அந்த பிள்ளை வாங்கி
பாப்பா.
இந்த பிள்ளை தாச்சி மோச்சடா. ஏப்பா முருகனுக்கு அரோகரா தான் சொல்லணும்.
ரோட்ல போய் படிக்கிட்டு.
ஆ ஆமாம்.
ம். நட. கால் வலிக்குதா?
முன்னாடி வந்து சொல்லு.
நடுறா. ஓடியா ஓடியா ஓடியா. நடுறா.
வாடா வாடா.
சாமி கும்பிட்றாங்களா? இல்லை இல்லை.
ரெண்டாம் நம்பர் தோட்டத்திலே பூப்பறிக்கிற முருகையா, ரெண்டு கொட்டா பூவும் தானே ஓடி வாயா கந்தையா. மூணாம் நம்பர் தோட்டத்திலே பூப்பறிக்கிற முருகையா, மூணு கொட்டா பூவும் தானே ஓடி வாயா சுப்பையா. நாலாம் நம்பர் தோட்டத்திலே பூப்பறிக்கிற முருகையா,
நாலாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா,
நாலு கொட்டாம் பூவும் தானே ஓடி வாயா வேலையா.
உனக்கு நாலு வட்டம் பூவும் தாரே ஓடி வாயா வேலையா.
அஞ்சாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா,
அஞ்சாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா,
உனக்கு அஞ்சு கொட்டாம் பூவும் தானே ஓடி வாயா கந்தையா.
அஞ்சு வட்டம் பூவும் தாரே ஓடி வாயா கந்தையா.
ஆறாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா,
ஆறாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
ஆறு கொட்டாம்பூவும் தாரே ஓடி வாயா பாலையா.
ஆறு வட்டம் பூவந்தாரே ஓடி வாயா கந்தையா.
ஏழாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
ஏழாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
உனக்கு ஏழு கொட்டாம்பூவும் தானே ஓடி வாயா கந்தையா.
ஏழு வட்டம் பூவந்தாரே ஓடி வாயா கந்தையா.
எட்டாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
எட்டாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
எட்டு கொட்டாம்பூவும் தானே ஓடி வாயா வேலையா.
எட்டு வட்டம் பூவந்தாரே ஓடி வாயா கந்தையா.
ஒன்பதாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
தோட்டத்திலே பூ பறிக்கிற
முருகையா உனக்கு ஒன்பது வட்டாம்பூவும் தானே ஓடி வாயா கந்தையா.
ஒன்பது வட்டாம்பூவும் தாரே ஓடி வாயா கந்தையா.
பத்தாம் நம்பர் தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
தோட்டத்திலே பூ பறிக்கிற முருகையா.
பத்தாம் பூவும் தானே ஓடி வாயா முருகையா.
அதேதான் கூத்துல ஓ மாதிரி தானே ஓடுவேன்.
சொல்லிட்டு சொல்லிட்டு ஏதோ ஒன்று.
இங்கே விட்டீங்க.
மாடு கண்ணை பார்க்கும், கண்ணு மாடை பார்க்கும்டா.
தெரியல என்னன்னு.
சொல்லி கொஞ்சம் காட்டுல கட்டி வச்சா அப்படியே தின்னு போகுது.
ஏப்பா, அப்பாசு, நீங்க என்ன?